பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே செழியனை பாக்கியாவோட வீட்டில் விட்டுட்டு அப்படியே இங்கே பாக்கியாவையும் ஈஸ்வரியவும் வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து ரொம்ப கோவமாக கிளம்புன கோபியும் ராதிகாவோட வீட்டுக்கு போகிறாரு. இங்கே கோபி ரொம்ப கோவமாக வரதை ராதிகா பார்த்த உடனே, என்ன கோபி இவ்வளோ நேரம் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க? அப்போவே அங்கே க்ளவுட் கிச்சனில் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னீங்கல்ல, இவ்வளோ நேரமாக எங்கே போயிட்டு வரீங்க, ஏன் லேட்டு அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. அதுக்குடனே கோபியும், வேற ஒன்றும் இல்லை ராதிகா, செழியன் என்னை பார்க்க வந்திருந்தான். அது மட்டும் இல்லாமல் வந்து அவன் சும்மா இல்லாமல் அவனுடைய பிரச்சனையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டான். அப்படியே வீட்டுக்கு விட்டால் சரிப்பட்டு வராதுன்னு நான் தான் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரேன். அந்த பாக்கியாவும் என் அம்மாவும் என்னடானா செழியன் இப்படி ஆனதுக்கு காரணமே நான் தான், அவனை நான் தான் ட்ரிங்க்ஸ் பண்ண வைக்கிறேன்னுட்டு என்ன கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. இந்த பாக்கியாவை சும்மா விடாமல் நல்லா வெளுத்து வாங்கிட்டேன். வீட்டில் இருக்க பசங்க மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் ஹோட்டல் தான் முக்கியம், சம்பாதிக்கிற பணம் தான் முக்கியம்னுட்டு அவ பாட்டுக்கு அவ வேலையில தானே கண்ணும் கருத்துமா இருக்கா. அப்படி இருக்கும்போது பசங்களோட பிரச்சனையை என்னன்னு கொஞ்சமாவது அந்த பாக்கியா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக அவ கொஞ்சமாவது நேரம் செலவழிச்சானா இப்படி என் பையன் எதுக்காக ட்ரிங்க்ஸ் பண்ண போகிறான் அது தெரிஞ்சுக்காம எங்கள் அம்மாவாக இருக்கட்டும் பாக்கியாவாக இருக்கட்டும் இப்படி பேசுறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, நல்லா திட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகாவோட அம்மா, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, நீங்கள் பாக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா? அதென்ன பாக்கியாவோட பசங்களும் உங்கள் அம்மாவும் உங்களை மாற்றி மாற்றி அவமானப்படுத்தினதுக்கு அப்புறமா உங்கள் பையன் எதுக்கு உங்களை தேடி வரான்? நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்களா ராதிகா கிட்ட இனி பாக்கியா வீட்டு பக்கமே போக மாட்டேன், என் பசங்களை பற்றி நான் பேசவே மாட்டேன்னுட்டு. இப்போ என்ன திடீர்னு உங்கள் பொண்ணு மேலேயும் உங்கள் பையன் மேலேயும் உங்களுக்கு இவ்வளோ அக்கறை வருதே? வேண்டாம் மாப்பிள்ள, நீங்கள் நல்லதே செஞ்சாலும் உங்கள் அம்மாவும் அந்த பாக்கியாவும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதனால் இப்போதைக்கு உங்கள் பையனை பற்றியோ இல்லை பையனை நல்வழிப்படுத்துகிறேன்னு சொல்லி நீங்கள் அவனுக்கு நல்லதே செஞ்சாலும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ராதிகாவும், எங்கள் அம்மா சொல்கிறதும் சரிதான் கோபி, நீங்கள் அங்கே போனாலே அவங்க உங்களை அவமானப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் உங்கள் பையனுக்காக நீங்கள் எதுக்கு பாக்கியாவோட வீட்டுக்கெல்லாம் போகிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் செழியன் இப்போ வர வர ட்ரிங்க்ஸ் பண்ணுறத பார்த்தா நீங்கள் தான் அவனை ட்ரிங்க்ஸ் பண்ண வைக்கிறீங்கன்னு பாக்கியா நினைக்க தானே செய்வாங்க. அதனால் இனி செழியன் உங்கள் பார்க்க வந்தால் கண்டிப்பாக இப்படி செய்யவே கூடாதுன்னு ஒரு அப்பாவாக இருந்து அவனை கண்டிப்பாக நீங்கள் நல்வழிப்படுத்தணுமே தவிர்த்து அடுத்த தடவை அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்களே சொல்லி வைங்க. ஏன்னா நீங்களே அப்படி தான் செஞ்சுட்டு இருந்தீங்க, இப்போ கொஞ்ச நாள் தான் அந்த பழக்கம் உங்ககிட்ட இல்லாமல் இருக்குது. மறுபடியும் உங்கள் பையனால் நீங்களும் அப்படி செஞ்சிடக்கூடாது, உங்களால் வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படி சொல்லிகிட்டு இருக்கேன் கோபி, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை சாப்பிட கூப்பிடுறாங்க. ஆனால் கோபி பாக்கியா மேலே உள்ள கோவத்தில், வேண்டாம் ராதிகா, செழியன் வந்தால அவன் கூடயே கொஞ்சமாக க்ளவுட் கிச்சன்லேயே சாப்பிட்டு வந்துட்டேன், நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இங்கே ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, பாவம் மாப்பிள்ளை, இங்கே உன் குடும்பத்தையும் பார்த்துக்கணும் அவர் பிள்ளைங்களையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. ராதிகா இப்படியே விட்டுட்டு இருக்காத, அந்த பாக்கியா வீட்டு பக்கமே போகாமல் நீ தான் நல்லபடியாக மாப்பிள்ளைய உன் கைக்குள்ளே வச்சுக்கணும். அப்போ தான் உனக்கும் மையவுக்கும் தேவையானதெல்லாம் செஞ்சிட்ருப்பாரு.
ஏற்கனவே அந்த செழியனுக்கு வேற வேலை இருக்குமோ இல்லையோன்ற ஒரு நிலமை இருக்குது. அப்புறம் என் பசங்களுக்கு கொடுக்கணும் பணத்தெல்லாம். என் பையன் செழியன் வேலை இல்லாமல் இருக்கான், எழிலுக்கும் வேலை இல்லை. நான் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் பாதி என் பசங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டா அப்புறம் நீ தான் வந்து ரொம்ப கஷ்டப்படணும். அது மட்டும் இல்லாமல் இவர் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நீ தானே லோனெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, அதனால் கொஞ்சம் உஷாராகவே இரு. உன் வீட்டுக்காரரை ரொம்பவே நம்பாத. அங்கே அவர் வேலை பார்க்குற அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நீயும் கொஞ்சம் கவனிச்சிக்க ராதிகா. பணம் எல்லாம் அந்த பாக்கியா வீட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ராதிகாவும் யோசிக்கிறாங்க, அம்மா சொல்கிறதும் சரிதானே, எப்போ பார்த்தாலும் இனியாவுக்காக இருக்கட்டும் தன்னுடைய பசங்களுக்காக இருக்கட்டும் கோபி ஏதாவது செய்யணும்னு யோசிக்கிறதுலாம் சரிதான். ஆனால் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் அங்கே கொடுத்துடக்கூடாதே, இப்போ வரைக்கும் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இந்த செழியனுக்கு வேற இப்போ வேலை இருக்குமோ இல்லையோன்ற நிலைமை இருக்கும்போது நாம் கொஞ்சம் அம்மா சொன்ன மாதிரியே இங்கே கோபியை கவனிக்க ஆரம்பிக்கணும். நாம் நம்மளுடைய வேலையை மட்டும் பார்க்காம ஆஃபீஸ்க்கு மட்டும் போகாமல் தினமும் இனி கோபி ஆஃபீஸ்க்கும் போய் அங்கே என்ன நடக்குது, ஒழுங்காக நல்ல பிஸ்னஸ் போகுதா, கோபி எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, எவ்வளோ பணத்தை வந்து அவர் சேர்த்து வைக்கிறாரு, என்ன ஏதுன்னு கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ராதிகா. இன்னொரு பக்கம் கோபி எப்பயும் போல காலையில் தன்னுடைய பிஸ்னஸை பார்க்கறதுக்காக க்ளவுட் கிச்சனுக்கு கிளம்புறாரு. அங்கே போயிட்டு வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்டலாம் இன்றைக்கி வந்து ஆர்டரை நீங்கள் எல்லாருமே சரிவர செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க டெலிவரி கொடுத்துருக்க அவங்க கொடுக்க வேண்டிய டைமில் சீக்கிரமாகவே டெலிவரி கொண்டு போய் கொடுத்துடணும் அப்படின்னு பேசிட்டு, நான் சொன்ன எல்லா லிஸ்ட்டையுமே நல்லா பாருங்கள், இந்த சாப்பாடை எல்லாத்தையுமே நீங்கள் சீக்கிரமாக சமைக்கணும்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கோபி யோசிக்கிறாரு, பாக்கியா எப்போ பார்த்தாலும் என் மேலே தான் தப்பு இருக்குன்னு எங்கள் அம்மா முன்னாடியே என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுறதுனால தான் எங்கள் அம்மாவும் பாக்கியாவை நம்பிக்கிட்டு என்னை மகனாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. எல்லாத்துக்குமே காரணம் அந்த பாக்கியா தான். ஏதாவது இவளை செஞ்சே ஆகணும்னு தான் அந்த ஷெஃப்பை அவளோட ஹோட்டலுக்கே அனுப்பியிருக்கேன். இந்த பாக்கியாவை அந்த ஷெஃப்பும் சும்மா விட போகிறதில்ல, நானும் சும்மா விட போகிறதே இல்லை. நிறைய ஆர்டரை கைவசப்படுத்தணுன்னுட்டு 500 ஆர்டர் எடுத்திருக்கால, மேற்கொண்டு அங்கே நிறைய கஸ்டமர் வந்தாங்கன்னா அதை வச்சு ஏதாவது ஒரு புதுசாக பிரச்சனையை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு கோபி. இப்படி கோபி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே கோபியை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்க ஷெஃப்பும் வராரு. இங்கே கோபி ஷெஃப்பை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, இப்போதான் உங்களை பற்றி யோசனை பண்ணிட்டு இருந்தேன் ஆனந்த், நீங்களே வந்துட்டீங்கன்னு சொல்ல, என்ன சார் என்ன திடீர்னு என்னை பற்றி யோசனை பண்ணிட்டு இருந்திருக்கீங்கன்னு கேட்க, இல்லை அந்த பாக்கியாவோட ஹோட்டலில் அப்படி என்னதான் நடக்குது, நீங்கள் வேற அன்னைக்கு சொன்னீங்களே ஏதோ நிறைய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்ய போறாருன்ட்டு, அந்த வேலையெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குடனே ஷெஃப் ஆனந்தும் கோபிக்கிட்ட, சார் நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி பாக்கியா மேடம் படிக்காதவங்களா இருந்தாலும் ரொம்ப உஷாராக இருக்காங்க. நான் என்னவோ அங்கே ஹோட்டலில் சேரும்போது அவங்க என்னை கேட்கும்போது நான் பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னதால் நான் சொல்கிறது எல்லாமே சரின்னு தான் பாக்கியா மேடம் நம்புவாங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் என்ன சொன்னாலும் அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதில் ஏதாவது குறை கண்டுபிடிக்கிறாங்க.
உண்மையாகவே நான் ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்யறதுக்கு தான் அங்கே போயிருக்கேன்ற விஷயம் தெரிஞ்சுது என்னை சும்மாவே விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க படிக்கலைனாலும் அவங்க தொழிலில் ரொம்பவே ரொம்ப அழகாக அந்த தொழிலை நடத்துகிறாங்க. ரொம்ப நேர்மையாகவும் இருக்கிறாங்க. எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, வர கஸ்டமர் வந்து தரமான உணவு சாப்பிடணும், ஆரோக்கியமான உணவை தான் சாப்பிடணுன்னுட்டு அவங்க ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. என்னால் அந்த ஹோட்டலுக்கு எந்த விதமான பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக என்னையும் பாக்கியா மேடம் ரொம்பவே கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் அங்கே ஒன்றுமே செய்ய முடியல. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு அந்த ஃபெஸ்டிவல் வரதுனால 500 ஆர்டர் எடுக்க போகிறதா சொன்னாங்க. நானும் அவங்கக்கிட்ட நான் இருக்கிறேன், நீங்கள் தைரியமாக 1000 ஆர்டர் 1500 ஆர்டர் கூட எடுத்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் நல்லா சமைச்சு கொடுப்பேன்னு சொன்னதுக்கு, முதல்லையே இப்படி ரொம்ப ஆசைப்படக்கூடாது, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க, நீங்கள் நினைக்கிறது எல்லாத்தையும் நடத்துறதுக்கு நீங்கள் ஒன்றும் இந்த ஹோட்டலோட ஓனர் இல்லை, இங்கே வேலை பார்க்குற வெறும் ஸ்டாஃப் தான், நான் சொன்னதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும்னுட்டு ரொம்ப கராராக பேசிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தரமே இல்லாத பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து எப்படியாவது சமையலை தரமே இல்லாமல் சமைச்சு கொடுத்து வர கஸ்டமர்கிட்ட இங்கே பாக்கியா மேடம்க்கு எப்படியாவது வர கஸ்டமர் முன்னாடி இவங்களை வந்து நல்ல பேர் கிடைக்காம செய்யணும், அவமானப்படுத்தணும்னு என்னென்னவோ நான் பிளான் போட்டேன். ஆனால் எதையுமே செயல்படுத்த விடாமல் பாக்கியா மேடம் ரொம்பவே துணிச்சலாகவும் ரொம்பவே தெளிவாகவும் இருக்காங்க. அவங்களெல்லாம் பெருசாக ஏதாவது செய்ய முடியும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு கோபி சார். உங்களுக்கு என்னவோ சமையலை பற்றி சுத்தமாக தெரியாது, ஆனால் க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, ஒரு ஓனராகவும் இருக்கீங்க, நிறைய சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் முழுக்க முழுக்க நம்புறது இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபையும் அது மட்டும் இல்லாமல் இங்கே சமைச்சு தர ஷெஃப்பையும் தான். ஆனால் பாக்கியா மேடம் அப்படி இல்லை, அவங்களுக்கு சமையலை பற்றி எல்லாமே தெரியுது, ரொம்ப தெளிவாக இருக்காங்க. சமையலை எப்படியெல்லாம் செஞ்சால் கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க, புது புது உணவை எவ்வளோ தரமாக செய்கிறது, இன்னும் குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான உணவெல்லாம் எப்படி செய்கிறதுன்னுட்டு சமையல்லையும் ரொம்ப தரமான உணவை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு எல்லாமே தெரியுது. அவங்க படிக்கலைனாலும் அவங்களுடைய வேலையில் ரொம்பவே நல்லா தெளிவாக இருக்காங்க. கோபி சார் நான் என்ன சொன்னாலும் அதை எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க சொன்னது தான் நான் செய்யணும்னு ரொம்பவே பிடிவாதமாக இருக்காங்க. அதான் இந்த தடவை அவங்க எடுத்திருக்க அந்த 500 ஆர்டரையும் எப்படி வந்து ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுன்னு தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன் கோபி சார் அப்படின்னு கேட்குறாரு அந்த ஷெஃப்பும். உடனே கோபியும் இங்கே ஃபெஸ்டிவலுக்கு உண்டான தரமான உணவை ரொம்ப கம்மி விலையில தரோன்னு வெளியில் ஒரு போர்டு வைக்க சொல்லுங்கள் உங்கள் பாக்கியா மேடத்துக்கிட்ட, அவங்களும் நம்பி வைப்பாங்க. நீங்கள் என்னவோ 500 ஆர்டரை தான் எடுத்து செஞ்சிட்ருக்கீங்க, கஸ்டமர் நிறைய பேர் வந்தாங்கன்னா இவங்களால் மறுபடியும் சமைச்சு கொடுக்க முடியாத ஒரு நிலைமை வரும், அப்போ வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கி தருவோன்னு ஒரு ஐடியா கொடுங்க. மற்றபடி நம்ம ஹோட்டலில் இருந்தே தரம் இல்லாத சுவையே இல்லாத சாப்பாடை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா வர கஸ்டமர் கண்டிப்பாக இனி இந்த ஹோட்டலுக்கு வரவே கூடாது, வெளியில் உள்ள சாப்பாடை வாங்கி கொடுத்து நம்மளை ஏமாற்றிட்டாங்க, நம்ப வச்சு இப்படி வந்து கம்மியான விலையில தரமான உணவை தரோன்னு சொல்லி இந்த பாக்கியா மேடம் ஏமாற்றிட்டாங்கன்னு இனி அந்த ஹோட்டல் பக்கமும் வரமாட்டாங்க. பாக்கியாவோட ஹோட்டலுக்கு இருக்கிற நல்ல பேரும் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். அதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், கவலையே படாதீங்க. வந்த கஸ்டமர் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே தரம் இல்லாமல் அவங்களுக்கு அந்த சாப்பாடை சாப்பிட்டு உடல்நிலை முடியாமல் போயிடுச்சுன்னு வைங்களேன், இந்த பாக்கியா மேலே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதன் மூலமாக பாக்கியா அந்த இடத்துல நல்லபடியாக ஹோட்டலை நடத்தவே முடியாமல் ஆயிரும். நான் சொன்னதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கோபி ஐடியா கொடுக்க இதையும் நம்பின அந்த ஷெஃப்பும், சார் சூப்பர் சார், உங்ககிட்ட வந்து இந்த ஐடியாவை கேட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன செய்ய போகிறனோ அந்த ஆர்டரை வேற மேற்கொண்டு எடுக்க வேண்டான்னு பாக்கியா மேடம் சொல்லிட்டாங்களே, என் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாங்களே நினச்சேன். நீங்கள் எனக்கு பணமும் கொடுத்து இப்படி நல்ல நல்ல ஐடியாவையும் கொடுக்கறதுனால தான் என்னால் அங்கே ஏதாவது செய்ய முடியுது. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்ல உடனே கோபியும், இந்தாங்க ஆனந்த், இந்த முறை நீங்கள் செய்ய போகிற வேலையால் அந்த பாக்கியா அவமானப்பட்டு நிற்கணும், அதுக்கு தான் இந்த பணம் அப்படின்னு சொல்லி நிறைய பணத்தை ஆனந்த்கிட்ட கொடுக்க உடனே ஷெஃப் ஆனந்தும் ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே பாக்கியா ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஷெஃப்பும் அங்கே ரொம்ப லேட்டாகவே போகிறாரு. இதை பார்த்த பாக்கியா, என்ன ஷெஃப் நீங்கள் முதல் 2-3 நாள் நான் வர்றதுக்கு முன்னாடியே ரொம்ப சீக்கிரமாகவே வந்து உங்களுடைய வேலையை செஞ்சிட்டு இருந்தீங்க, வர வர ஹோட்டலுக்கு ரொம்ப லேட்டாக வரீங்களே, என்னாச்சு? லேட்டாக வரதா இருந்தால் என்கிட்ட பர்மிஷன் கேட்க வேண்டாமான்னு கேட்க, இல்லை கொஞ்சம் வெளியில் முக்கியமாக போக வேண்டியிருந்தது, அதனால தான் போயிட்டு வரேன் பாக்கியா மேடம், இனிமேல் இப்படி நடக்காது, நான் போய் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போய் தன்னுடைய வேலையெல்லாம் பார்த்துட்ருக்க கஸ்டமரும் ரொம்ப அருமையான சாப்பாடாக தரீங்க, உங்கள் ஹோட்டலுக்கு வந்தாலே நல்ல நல்ல தரமான உணவை தரீங்க அப்படின்னு பாக்கியா கிட்ட ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. இன்றைக்கி சமைச்ச சாப்பாடு ரொம்ப ருசியாகவும் இருக்குது மேடம் அப்படின்னு சாப்பிட்டு போகிற எல்லாருமே பாக்கியா கிட்ட சொல்ல இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க பாக்கியா. அந்த சமயம் அங்கே வந்த ஷெஃப் ஆனந்தும் கோபி சொன்ன மாதிரியே பாக்கியா கிட்ட சொல்கிறாரு, மேடம் இங்கே நம்ம ஹோட்டலுக்கு வெளியில் ஃபெஸ்டிவல் வரதால் தரமான உணவை ரொம்ப கம்மியான விலையில தரோன்னு சொல்லி என்னென்ன உணவெல்லாம் தரோன்னுட்டு ஒரு பெரிய போர்டெல்லாம் வச்சா இதை விட அதிகமான கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க. அதனால் நமக்கு நிறைய லாபம் எடுக்கலாம். நம்ம ஹோட்டல் ரொம்ப தரமான சாப்பாடை ஹோட்டலில் தரோன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்கும்போது எனக்கே சந்தோஷமாக இருக்குது. நம்ம வெளியில் போர்டெல்லாம் வச்சோன்னா அதை பார்த்துட்டு இன்னும் அதிகமானவங்க பேர் வருவாங்க. இப்போ வேறு ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய கஸ்டமர் வர்றதுக்கு அந்த போர்டு வச்சா நம்மளுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும், நீங்கள் சொல்கிறதும் ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம தரமான உணவை கொடுக்குறோம், மற்ற ஹோட்டலை விட கம்மியான விலையில தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வந்த எல்லாருமே நல்லா சாப்பிட்டு போகணும், ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு போகணுன்ற ஒரு எண்ணத்தில் தான். அப்படி இருக்கும்போது லாபத்தை பார்க்குறத விட வரவங்க எல்லாரும் மனநிறைவாக சாப்பிட்டு போகணுன்றது தான் என்னுடைய எண்ணம். நீங்கள் சொன்ன மாதிரியே போர்டை வச்சிடலாம், நீங்கள் சொல்கிறதும் ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே அங்கே போர்டெல்லாம் வச்சிடுறாங்க. கம்மி விலைக்கு ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கிறதுனால நல்ல தரமான உணவெல்லாம் இந்தந்த விலைக்கு தரோம், இந்த ஹோட்டலில் இந்த விதவிதமான உணவெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பெரிய போர்டெல்லாம் வச்சிடுறாங்க பாக்கியா. வர கஸ்டமர்ஸ் முன்ன மாதிரி இல்லாமல் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்கும்போது பரவாயில்ல, இந்த ஷெஃப் சொன்ன மாதிரியே நாம் போர்டு வச்சதுக்கப்புறமா அதிகமான கஸ்டமர்ஸ் வராங்களேன்னு சொல்லி பாக்கியா விதவிதமான உணவெல்லாம் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. தரமான உணவு, விதவிதமான உணவு கம்மி விலைக்கு தரோன்னு சொல்ல கஸ்டமர் நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்ன மாதிரி வெறுமனே நம்ம சாதாரண சாப்பாடே செஞ்சிட்ருக்காம இப்போ வந்து பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம வந்து சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே மேடம் இங்கே பிரியாணி ரொம்ப ருசியாக இருக்குது மேடம், நாங்கள் பார்சல் வாங்கிட்டு போகவும் விரும்புகிறோன்னு சொல்ல, இங்கே பாக்கியாவுக்கு இருந்த எல்லாமே வந்து சீக்கிரமாக விற்று போயிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் இவங்க கேட்குறதையும் பார்சல் பண்ணி எப்படி கொடுக்கறது, நம்மளால் இப்போ அதுக்கு மேற்கொண்டு சமைக்கவும் முடியாதே அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே உடனே ஷெஃப் வந்து சொல்கிறாரு, பாக்கியா மேடம் நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, சமைக்க சமைக்க எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க, வர கஸ்டமரால் நம்மளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குது, இனி சமைச்சு கொடுக்க முடியாதுன்ற நிலைமை வரும்போது நம்ம வெளியில் வாங்கி கொடுத்துடலாமே, அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது, நம்ம அங்கே ஆர்டர் கொடுத்து நம்ம வாங்கி கொடுத்தோன்னு வைங்களேன் அதிகமாக நம்ம வந்து லாபம் பார்க்கலாம், வர கஸ்டமர்ஸ் எல்லாரும் நிறைய பேர் வாங்கிட்டு போனால் போகட்டுமே, நாளையிலேருந்து இன்னும் அதிகமாக சமைக்க ஆரம்பிக்கலாம், இப்போ நீங்கள் வந்து எதை பற்றியும் யோசிக்காதீங்க, நான் வேணால் அந்த ஹோட்டலில் சொல்லி நிறைய சாப்பாடெல்லாம் வர வைக்கட்டுமா பாக்கியா மேடம் அப்படின்னு கேட்குறாரு. பாக்கியாவுக்கு என்ன செய்யனே தெரியல. இங்கே இந்த ஷெஃப் சொன்ன மாதிரியே செஞ்சால் கஸ்டமர் எல்லாரும் வராங்க, ஆனால் இப்போ மறுபடியும் சமைச்சு கொடுக்க முடியாத நிலமையில நிறைய பேர் வந்து பார்சல்லாம் கேட்குறாங்களே, இப்போ என்ன செய்யறதுன்னு யோசிக்க வேறு வழியே இல்லாமல் ஷெஃப் சொன்ன மாதிரியே ஒத்துக்கிறாங்க. அது நல்ல ஹோட்டல் தானே, தரமான உணவை தானே தருவாங்க, அந்த ஹோட்டலில் வாங்குற உணவு மூலமாக நம்ம ஹோட்டலுக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாக்கியா மேடம், என்ன நம்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபிக்கு ஃபோன் பண்ணுறாரு ஷெஃப். இங்கே யாருக்குமே தெரியாமல் தனியாக போய் நின்று கோபிக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே கோபியும் அந்த ஷெஃப் ஃபோன் பண்ண உடனே ரொம்ப சந்தோஷமாக, ஷெஃப் ஆனந்த் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, சார் எங்கள் பாக்கியா மேடமோட ஹோட்டலுக்கு நிறைய கஸ்டமர் வந்ததால் இப்போ மேற்கொண்டு நிறைய சாப்பாடெல்லாம் கேட்டுட்ருக்காங்க, எங்களால் இப்போ சமைச்சு கொடுக்க முடியாத நிலமை, அதான் சார் உங்கள் ஹோட்டலில் ஆர்டர் கொடுத்தா நீங்கள் தான் சொன்னீங்களே மேற்கொண்டு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னுட்டு, தரமே இல்லாத உணவை நீங்கள் தான் சார் எங்களுக்கு பார்சல் பண்ணி கொடுக்கணும், அதெல்லாம் வாங்கிட்டு போகிற கஸ்டமர் கண்டிப்பாக இங்கே வந்து இப்படி ஏமாற்றிட்டோன்னு சொல்லி பாக்கியா மேடம் அவமானப்படுத்த நிறைய வாய்ப்பு இருக்குது, நான் உடனே அங்கே கிளம்பி வரேன் சார், நீங்கள் தரமே இல்லாத உணவு கெட்டுப்போன உணவெல்லாம் பார்சல் செஞ்சு வைங்க, நான் எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்கிற கஸ்டமருக்கெல்லாம் கொடுத்து இங்கே நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறேன்னு சொல்ல, உடனே கோபியும் நீங்கள் கிளம்பி வாங்க மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாரு. இப்படி நடக்கும்னு பாக்கியா எதிர்பார்க்காம ஷெஃப் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சதால ஷெஃப்பும் உடனே இங்கே கோபியோட ஹோட்டலுக்கு கிளம்பி போக கெட்டுப்போன சாப்பாடையும் தரமே இல்லாத சாப்பாடையும் கோபி பார்சல் செஞ்சு வச்சிருக்காரு. அது எல்லாத்தையுமே அந்த ஷெஃப் கிட்ட எடுத்து கொடுக்குறாரு. இதை கொண்டு போய் கொடுங்க, நாளைக்கு வரக்கூடிய பிரச்சனையை இந்த பாக்கியாவால் சமாளிக்கவே முடியாது, ஏதோ இந்த பாக்கியா தான் ஹோட்டலோட பெரிய ஓனராக இருக்கேன்னுட்டு என்ன பேச்சு பேசுகிறா, என்னை எல்லா விஷயத்துலையும் அவமானப்படுத்துகிறா, எங்கள் அம்மா இன்னும் மனசு மாறி என்னை மன்னிக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே அந்த பாக்கியா தான். அப்படி இருக்கும்போது அவள் அந்த ஹோட்டலோட ஓனராக இருக்கிறதுக்கு நான் விடுவேனா, அவள் சம்பாதிக்கவே கூடாது, என் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும், இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இங்கே ஷெஃப்பும் கோபி ஹோட்டலில் வாங்கிட்டு போன எல்லா உணவையும் அங்கே வந்த கஸ்டமருக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வந்த கஸ்டமரும் பார்சல் கேட்குற எல்லாத்துக்குமே இங்கே ஷெஃப் வந்து கொடுத்து அனுப்ப இங்கே பாக்கியாவும் ரொம்ப நன்றி ஷெஃப், நீங்கள் மட்டும் இந்த மாதிரி ஒரு உதவி செய்யலைன்னா வர கஸ்டமரை என்னால் வந்து சமாளிச்சிருக்கவே முடியாதுன்னு சொல்ல, நாளைக்கு இருக்கு பாக்கியா மேடம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பாக்கியாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியா நினைக்கிறாங்க, பரவாயில்ல இந்த ஷெஃப் நம்ம ஹோட்டலுக்காக எவ்வளோ உதவி செய்கிறாரு, அந்த ஹோட்டலுக்கு வெளியில் போர்டு வைக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா கொடுத்தது மட்டும் இல்லாமல் நிறைய கஸ்டமர் வர போயிட்டு ரொம்ப லேட்டானதால் எங்களால் சமைச்சு கொடுக்க முடியலன்னு உடனே தெரிஞ்ச ஹோட்டலில் ஆர்டரெல்லாம் செஞ்சு நிறையா சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம ஹோட்டலுக்கே பெரிய உதவி செஞ்சுருக்காரு. அது அந்த கோபியோட ஹோட்டல்லேருந்து தான் வாங்கிட்டு வந்தார் அப்படின்ற விஷயம் தெரியாமல் ஷெஃப்பை ரொம்ப நல்லவராகவே அவர் மேலே ரொம்ப நம்பிக்கையாகவே நினச்சிட்டு இருக்காங்க பாக்கியா. அடுத்த நாள் காலையில் பாக்கியா வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இங்கே சாப்பாடெல்லாம் ஈஸ்வரிக்கு எடுத்து கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. அது மட்டும் இல்லாமல் அத்தை நான் சீக்கிரமாக போகணும் அத்தை, ஏன்னா கஸ்டமர் இப்போ நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க, அதே மாதிரி வீட்டுக்கு வரவும் ரொம்ப லேட்டாகும் அத்தை, என்னால் சமைச்சு கொடுக்கவே முடியல, அவ்வளோ கஸ்டமர் வராங்க. முதல்ல கஸ்டமரே வராமல் என்ன செய்ய போகிறோன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நம்ம ஹோட்டலுக்கு புதுசாக சேர்ந்துருக்க ஷெஃப் மூலமாக நிறைய கஸ்டமர் வந்துட்டுருக்காங்க அத்தை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் கிளம்புறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இங்கே ஹோட்டலில் வந்து பார்த்தா வெளியில் நிறைய பேர் இங்கே நின்றுட்டு இருக்கும்போது பாக்கியா நினைக்கிறாங்க, ஹோட்டல் திறக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ கஸ்டமர் வந்து நிற்கிறாங்களா, பரவாயில்லையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே வந்த கஸ்டமர்ஸ் எல்லாரும் பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சாப்பாடை கொடுத்தீங்க, உங்கள் ஹோட்டலில் தரமான சாப்பாடை கம்மியான விலையில கொடுக்குறீங்கன்னு தானே நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து பார்சல்லாம் வாங்கிட்டு போனோம். அதை சாப்பிட்டதுக்கப்புறமா எங்களுக்கு ஒன்றுமே சரியாகலை, நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வரோம், எங்களுக்கு சாப்பிட்ட உடனே உடல்நிலை சரியில்லாமல் போயிருச்சு, ரொம்ப அதிகமாக வந்து எங்களால் முடியாமல் ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வரோம், நீங்கள் உண்மையாகவே என்ன சாப்பாடை கொடுத்தீங்க, நீங்கள் வந்து எங்ககிட்ட எங்களை ஏமாற்றிட்டீங்க, தரமான உணவை தரோன்னு சொல்லி ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டு இப்படிப்பட்ட கெட்டுப்போன சாப்பாடையாக கொடுப்பீங்கன்னு பாக்கியாவையும் பாக்கியா ஹோட்டலை திறக்கவே விடக்கூடாதுன்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க வந்த எல்லாருமே. இதை எதிர்பார்க்காத பாக்கியா, இல்லைங்க நான் தரமான உணவை தான் செஞ்சு தந்தேன், அப்பப்போ செஞ்சு தர உணவை தாங்க தந்துட்டு இருந்தேன், நீங்கள் தான் தப்பாக நினச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நாங்கள் பொய் சொல்கிறோமா, இத்தனை நாள் உங்கள் ஹோட்டலில் தான் நான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம், பார்சல் கேட்ட உடனே வெளியிலேருந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கல்ல, அப்படி இருக்கும்போது நீங்கள் கொடுத்த சாப்பாடு மாதிரியே இருக்கணும், உங்களை நம்பி பணம் கொடுத்து வாங்கிட்டு போனால் இப்படி தரமே இல்லாமல் கெட்டுப்போன உணவை கொடுத்து ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி ஹோட்டலை திறக்கவே விட மாட்டோம், நீங்கள் எங்களை ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க. இங்கே என்ன செய்யன்னு தெரியாமல் பாக்கியா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இந்த ஷெஃபுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ஷெஃப் ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்னு அவருக்கு தான் தெரியுமே. கோபி சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சிட்டோம், இனி பாக்கியா ஹோட்டலுக்கும் போக வேண்டாம், இதன் மூலமாக எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் நம்ம தலையிடவும் கூடாதுன்னு சொல்லி ஃபோனை எடுக்காமையே இருக்கிறாரு ஷெஃப்பும். என்ன செய்ய, இந்த ஷெஃப்பை நம்பி நான் இப்படி வந்து அவமானப்பட்டுல நிற்கிறேன், இங்கே எல்லாரும் ஹோட்டலை திறக்க விட மாட்டிக்கிறாங்களேன்னு சொல்லி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அந்த சமயம் அந்த வழியாக தன்னுடைய வேலைக்கு போயிட்டு இருந்த ராதிகாவும் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு போகிறாங்க. என்ன பாக்கியா அழுதுகிட்டே நிற்கிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல, ஹோட்டலில் திறக்க விடாமல் நிறைய பேர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி கார்லேருந்து இறங்கி அங்கே போகிறாங்க ராதிகாவும். இங்கே ராதிகா பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா அழுதுட்டு நிற்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க உடனே பாக்கியாவும் நடந்த எல்லா விஷயத்தையும் ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. எங்கள் ஹோட்டலில் புதுசாக சேர்ந்த ஷெஃப் ஆனந்த நம்பி தான் நான் பெரிய ஆர்டர்லாம் எடுத்தேன், நிறைய கஸ்டமர் வருவாங்கன்னு பெரிய போர்டெல்லாம் வச்சு எல்லாத்தையுமே நான் அவர் சொன்ன மாதிரியே செஞ்சேன். ஆனால் இப்படி பிரச்சனை வரும்னு தெரியாமல் போச்சு. நேற்று நிறைய கஸ்டமர் வந்ததால் ஏதோ ஒரு ஹோட்டல்லேருந்து எங்களால் சமைக்க முடியலன்னு சொல்லி வெளியில் ஆர்டர் செஞ்சு வாங்கி எல்லா கஸ்டமருக்குமே அனுப்பிட்டோம். ஆனால் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இவங்களுக்கு ரொம்பவே முடியாமல் போயிடுச்சு போல். இப்போ நாங்கள் பணத்தை வாங்கிட்டு தரம் இல்லாத உணவை கொடுத்துட்டோம், நாங்கள் நம்ப வச்சு இவங்க எல்லாரையும் ஏமாற்றிட்டோன்னு சொல்லி ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஷெஃப் ஆனந்த் எந்த ஹோட்டல்லேருந்து சாப்பாடை வர வச்சாருன்னு கூட எனக்கு தெரியாது. அவர் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் எல்லாத்தையுமே செஞ்சேன். இப்போ ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு. இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்னு வேணும்னே தான் இந்த ஷெஃப் இப்படி செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன்னு சொல்ல உடனே ராதிகாவும், ஆமாம் உங்கள் ஹோட்டலில் புதுசாக சேர்ந்த ஷெஃபோட பேர் சொன்னீங்களே, அவர் யாருன்னு கேட்க, அவர் பேரா ஆனந்த். இங்கே 2-3 மாதமாக வேலை இல்லாமல் இருந்தாராம், இப்போ தான் வந்து சேர்ந்தாரு. ஆனால் அதுக்குள்ளே இப்படி செஞ்சுட்டு போயிட்டாருன்னு சொல்ல, ஆனந்தா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, ராதிகாவோட ஹோட்டல்லையும் ஷெஃப் ஆனந்த் தானே வேலை பார்த்தாரு, அவர் எப்படி இங்கே வந்து சேர்ந்தாரு, எதுக்காக இங்கே வந்தாரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே ராதிகாவுக்கு நல்லாவே புரியுது. அப்போ கோபி தான் ஏதோ ஒரு தப்பான விஷயத்த செஞ்சிருக்காரு போல. கோபி தான் அந்த ஷெஃப்பை இங்கே அனுப்பிவிட்டு வேலைக்கு சேர வச்சு பாக்கியாவோட ஹோட்டலில் ஏதாவது பெரிய பிரச்சனை செய்யணும்னு ஏதோ ஒரு தப்பான விஷயத்த செஞ்சிருக்காரு. இங்கே பாக்கியா இப்போ அழுதுட்டு நிற்கிறதுக்கு காரணமும் அப்போ கோபியாக தான் இருக்கும். ஷெஃப் ஆனந்த் இப்போ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாருன்னா வேணும்னே இவங்க எல்லாருமே திட்டம் போட்டு இப்படி செஞ்சுருக்காங்க. இதில் என்ன வந்து பிரச்சனை இருக்குது, யார் வந்து இதெல்லாம் செஞ்சாங்கன்றதை நாம தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா கோபி தான் இது எல்லாத்துக்குமே காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, பாக்கியா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு நான் கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடுங்க, நான் இப்போவே வந்துடுறேன்னு சொல்லிட்டு கோபியை பார்க்கறதுக்காக இங்கே ராதிகா போகிறாங்க. ஆனால் கோபி அங்கே வேற வேலையாக வெளியில் போயிருக்காரு. அங்கே போன ராதிகாவும் அங்கே வேலை பார்க்குற ஷெஃப் கிட்டலாம் கேட்குறாங்க, நீங்கள் எப்போ புதுசாக வந்து சேர்ந்துருக்கீங்க, இங்கே வேலை பார்த்த ஆனந்த் எங்கே அப்படின்னு சொல்ல, ஆனந்த் ஷெஃபா பக்கத்தில் இருக்க பாக்கியா மேடம் ஹோட்டலில் போய் சேர்ந்துருக்காரு, கோபி சார் தான் சேர்த்து விட்டாரு, அங்கே போய் வேலை பார்க்க சொல்லி அனுப்பியிருக்காரு, என்ன ஏதுன்னெலாம் தெரியலன்னு சொல்ல அங்கே இருக்க CCTV footage எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா எப்படியும் கண்டிப்பாக அந்த ஷெஃப் வந்து இங்கே வந்திருப்பாரு, கோபிக்கிட்ட பேசியிருப்பாரு, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இல்லாமல் இங்கே பாக்கியா வந்து இப்படி ஹோட்டல் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்கன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் இங்கே கோபியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட ஹோட்டலில் இருக்கிற அந்த CCTV footage எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்க இங்கே நேற்று கோபியும் ஆனந்தும் பேசுனதாக இருக்கட்டும், கோபி ஆனந்துக்கு நிறைய பணம் கொடுத்தது, கோபியோட ஹோட்டல்லேருந்து கெட்டுப்போன சாப்பாடு, தரமே இல்லாத உணவு எல்லாத்தையுமே இங்கே ஆனந்த் தான் பாக்கியாவோட ஹோட்டலில் கொண்டு போய் கொடுத்துருக்காருன்ற எல்லாத்தையுமே அந்த CCTV footage மூலமாக கண்டுபிடிக்கிறாங்க ராதிகா. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு கோபி எதுவுமே என்கிட்ட சொல்லாமல் இவ்வளோ அமைதியாக இருந்திருக்காரு, இப்போ பாக்கியா என்னடானா இப்படி அவமானப்பட்டு நிற்கிறாங்க இந்த CCTV footage எல்லாத்தையுமே கொண்டு போய் காட்டணும். இங்கே பாக்கியா மேலே தப்பே இல்லைன்னு நாம் நிரூபிக்கணும். கோபி செஞ்சதுக்கு நம்ம எப்படியாவது பாக்கியாவுக்கு உதவி செஞ்சே ஆகணும். இப்படி செஞ்சுட்டாரே கோபி, கோபி இப்படி செய்வாருன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு நினச்ச இங்கே ராதிகாவும் அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபி மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எப்படியாவது நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு பாக்கியாவை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் போய் இங்கே பாக்கியாவுக்காக எடுத்து பேசி கோபி மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா பாக்கியா மேலே தப்பே இல்லை நிரூபிக்கிறதுக்கு நாம் போய் அங்கே பிரச்சனை பண்ணுறவங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காம இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து கோபி மேலே கொடுத்தா மட்டும்தான் இந்த வீடியோ ஃபுட்டேஜ் மூலமாக உண்மை என்னன்னு வெளியில் வரும் அப்படின்னு நினச்ச ராதிகா இங்கே பாக்கியாவை காப்பாற்றுறதுக்கு கோபி தன்னுடைய வீட்டுக்காரரன் கூட பார்க்காம பாக்கியாவுக்கு உறுதுணையாக நிற்கிறாங்க. அங்கே போலீஸும் ராதிகா கொடுத்த அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இங்கே பாக்கியா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போய் அங்கே பிரச்சனை பண்ணுற எல்லார் முன்னாடியுமே அந்த வீடியோ ஃபுட்டேஜை போட்டு காமிக்கிறாங்க. பார்த்தீங்களா, இது இவங்க கொடுத்த உணவே கிடையாது. பக்கத்து ஹோட்டல்லேருந்து அந்த ஷெஃப் தான் வேணும்னே திட்டம் போட்டு இவங்களை உங்கள் முன்னாடி அவமானப்படுத்தணுன்றதுக்காக இப்படி செஞ்சுருக்காங்க. மேற்கொண்டு நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் பக்கத்து ஹோட்டலில் இருக்கிற அந்த கோபி தானே தவிர்த்து பாக்கியாவுக்கும் இந்த இதுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. பாக்கியா ஹோட்டலில் உள்ள உணவு எல்லாமே ரொம்ப தரமாகவே இருக்குது. நாங்களும் அது எல்லாத்தையுமே சாப்பிட்டு பார்த்துட்டோம். அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க. இது எல்லாத்துக்குமே அந்த கோபி ஹோட்டல் ஓனராக இருக்கிற கோபி பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்லி அங்கே பிரச்சனை செஞ்சுட்டு இருந்த எல்லாத்தையுமே அங்கே வந்த போலீஸும் சமாதானப்படுத்தி உண்மையை நிரூபிச்சுட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. பாக்கியா மேலே தப்பே இல்லைன்னு சொல்லி ராதிகாவால் எல்லாருக்குமே தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகா சொல்கிறாங்க, அந்த கோபி என்னுடைய வீட்டுக்காரர் தான், ஆனாலும் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுருக்காரு. இதை நீங்கள் சும்மா விடக்கூடாது மேடம். அவரை நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் மறுபடியும் அவர் பாக்கியாவோட வழிக்கு வரவே கூடாது. இப்படி பெரிய பெரிய தப்பு செஞ்ச யாரும் ஓனராக இருக்கவே கூடாது மேடம். அவருடைய பிஸ்னஸ்க்காக நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், ஆனாலும் என் வீட்டுக்காரரே இப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு பாக்கியாவை பற்றி நல்லாவே தெரியும். இப்போ அவங்க பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்காங்கன்னா அவங்க நல்லா சமைப்பாங்க, தரமான உணவையும் ஆரோக்கியமான உணவையும் தான் வர எல்லாருக்கும் தரணும்னு நினைப்பாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும், பாக்கியா உழைக்கக்கூடாது, சரியாக வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக வேணும்னே என் வீட்டுக்காரர் இப்படி செஞ்சுருக்காரு. நானே அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததால இனி அவர் அந்த ஹோட்டலை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் கூட்டிகிட்டு போங்க மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ராதிகா போலீஸ்னு எல்லாருமே இங்கே கோபியோட ஹோட்டலில் போய் நிற்க, கோபியும் என்ன ராதிகா இதெல்லாம், நீ ஏன் போலீஸ் கூட வந்திருக்கேன்னு கேட்க, என்ன கோபி செஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ எல்லாத்தையும் மறைக்கிறீங்களா? பாக்கியாவோட ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு அந்த ஷெஃபுக்கு நீங்கள் பணம் கொடுத்ததுலேருந்து உங்கள் ஹோட்டல்லேருந்து தரமே இல்லாத உணவெல்லாம் நீங்கள் வந்து கொடுத்து அனுப்புனது எல்லாமே இந்த வீடியோ ஆதாரத்தோட எங்ககிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு தப்புக்கும் சரியான பதில் உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக உங்கள் மேலே நானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ராதிகா ரொம்ப கோவமாக தெளிவான தன்னுடைய முடிவை கோபி முன்னாடி சொல்ல, இதை எதிர்பார்க்காத கோபி என்ன செய்யன்னு தெரியாமல் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, நீ என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியா? இந்த பாக்கியாவோட ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் செய்யலாம்னு நினச்சி தான் அந்த ஷெஃபையே அங்கே அனுப்புனேன். ஆனால் என்னை பற்றின உண்மை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டு என்னை தன்னுடைய வீட்டுக்காரரும் கூட பார்க்காம நான் தப்பு செஞ்சதால இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாலே ராதிகான்னு சொல்லி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பாக்கியா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிச்ச ராதிகாவால் எதுவுமே பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நிற்கிறாரு கோபி.